ஆன்மீக பதிவுகள் அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய குடும்பம் மட்டும் அல்லாது நமக்கு அடுத்து வரும் தலைமுறைக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது. அவர்களுக்கு வறுமை என்பது இருக்கக்கூடாது. வாழ்க்கையை அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும். அப்படி வாழ வேண்டும் என்றால் வராகி அம்மனை உண்மையாக மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். மாலை நேர வழிபாடுகளில் முதன்மை இடம் வகிக்கின்ற தெய்வங்களும் உண்டு. வராகியை மாலை நேரத்தில் வணங்கும்போது மட்டும் தெய்வத்தின் சக்தியும் பெருகும், நம்முடைய வலிமையும் பெருகும். நம்முடைய வீட்டில் வராகி அம்மனை திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்வதில் எந்தவித தவறும் கிடையாது. சில பேருக்கு பயமும் இருக்கிறது, வராகி அம்மனின் படத்தை நம்முடைய வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா என்று. உங்களுக்கு மனதில் பயம் இருக்கிறது என்றால் இந்த படத்தை நீங்கள் வீட்டில் வைத்து கொள்ள வேண்டாம். வீட்டில் ஏற்றும் விளக்கின் தீப ஒளியில் வராகி அம்மன் வீற்றிருப்பதாக நினைத்து வழிபாடு செய்யுங்கள். வராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், பஞ்சமி திதி இந்த நாட்களில் வழிபாடு செய்து மிகவும் சிறப்பு. ஜோதிடத்தில் இரவுக்கு அதிபதி சனி, அதாவது கருப்பு இருட்டு உள்ள இடங்களில் இவர் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களிலேயே சனி பகவான் கர்மக்காரராக விளங்குகிறார். செய்த தவறுக்கு பாரபட்சம் பார்க்காமல் தண்டனையை கொடுத்திடுவார். மக்கள் இவரை கண்டு அஞ்சுவது ஏழரை என்கிற காலம்தான். இவர் பார்வையில் இருந்து எவரும் அவ்வளவு எளிதில் தப்பிக்க இயலாது. இவர் கட்டுப்பாட்டுக்குள் நிற்கும் ஒரே கடவுள் நம் வராகி மட்டும்தான். வராகி பக்தனை சனி பகவான் ஒருபோதும் நெருங்குவதே என்பது கிடையாது. ஏன் அப்படி என்றால் கரிய நிறம், எருமை இது எல்லாமே சனியின் ஆதிக்கம்தான். எனவேதான் இவர் ஆயுட்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் வைத்து இருக்கும் எருமையிலேதான் அவதரித்தவங்க நம் வராகித்தாய். இந்த வராகியை கும்பிடுபவர்கள் யாரையும் தீண்ட மாட்டார் என்பது முற்றிலும் உண்மை. முக்கியமாக சனியின் ஆதிக்கம் கொண்ட மகரம், கும்பம் ராசி லக்கணக்காரர்கள் வராகி அம்மனை வழிபட வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு சனியோட ஆதிக்கம் நடந்து கொண்டு இருந்தாலும் வராகி அம்மனை வழிபட வேண்டும். அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் வராகி அம்மனை வழிபட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கஷ்டங்கள் குறையுங்க. வராகி வழிபாடு செய்பவர்கள் கெட்ட சக்தி என்றைக்குமே நெருங்குவதே இல்லை. வராகி அம்மனை வழிபாடு செஞ்சு பாருங்க. வீட்டில் ஏற்படும் மாற்றத்தை சீக்கிரம் உங்களால் உணர முடியும். உங்களது கஷ்டத்துக்கு படிப்படியாக விமோச்சனங்கள் பிறக்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு வீட்டில் செல்வ செழிப்பு பெருகும், நிம்மதி இருக்கும். கஷ்டங்கள் நிறைந்த வீட்டில் வராகி அம்மன் காலடி எடுத்து வைத்தால் அன்று முதல் உங்கள் வீட்டில் கஷ்டங்கள் வெளியே போயிடும். நம்பிக்கையுடன் வராகி அம்மனுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வணங்கி பாருங்க, அனுபவத்தால் உணருவீங்க. இதை பற்றிய.